வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தாய்க்கு ஈடு இணை எதுவும் இல்லை. தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அன்னையர் தின வாழ்த்து. ஆலயத்தின் கருவறையை விட அன்னையின் கருவறை சிறந்த ஒன்று என்று மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அன்னையர் தினத்தில் அன்னையர்களுக்கு மகுடம் சூட்டியுள்ளார். அன்னையின் சிறப்புகளை ஔவையார் பாடியிருக்கிறார். தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை என்ற பாடல் ஒரு சான்று. அன்னையின் கருவறை ஆலய கருவறையை விட சிறந்தது என்று ஔவையார் மதிப்பிட்டார். அந்த சிறப்புமிக்க குணநலன்களை பெற்ற அன்னையர்கள் அனைவருக்கும் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தமது இனிய அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அன்னையின் வயிற்றில் இருந்தே இந்த உலகத்தையும் உலக நடப்புகளையும் கவனிக்க தொடங்கும் குழந்தை அவளது வளர்ப்பில் தான் நாட்டிற்கும் வீட்டிற்கும் நல்ல பிள்ளையாக வளர்ந்து வருகிறது. எத்தனையோ சவால்களையும் சிக்கல்களையும் ஆண்கள் எதிர்கொள்ள போதிலும் கருவிலேயே பல சிக்கல்களையும் சவால்களையும் சந்திப்பதுதான் தாய்மை. இந்த சமூகத்தில் பெருமதிப்புடன் திகழ குடும்பத்தையும் குழந்தைகளையும் வேலையும் பக்குவமாக அணுகி வீட்டுக்குள் வெளியிலும் பலவித சவால்களை சந்தித்து சாதனை படைத்து வருபவர் தான் அன்னை என்பவள். அன்னையின்றி நாம் யாரும் இல்லை, அன்னையின்றி இவ்வுலகம் இல்லை. எந்த குழந்தையாக நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறகையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. இந்த பாடல் வரிகள் சொல்லும் அன்னையின் பங்களிப்பை ஒரு தாயின் வளர்ப்பில் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கும் என்பது எழுதப்படாத உண்மை. அதனால் தான் பாரதியார் பெண்களுக்கு கல்வி முக்கியம் என்பதை அறிவுறுத்துகிறார். காரணம், கல்வி வீட்டையும் குழந்தையும் சரியான முறையில் பராமரிக்க உதவும். பொறுப்புள்ள ஆளுமைகளை உருவாக்குவதில் தாயின் அர்ப்பணிப்பு பங்களிப்பு அளப்பரியது. ஆகையால் பெண்களின் தனித்தன்மை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்கள் ஒரு தாயாக தங்குள்ளே பொறுப்பை உணர்ந்து மேலும் சிறக்க தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தமது வாழ்த்துக்களை மேலும் தெரிவித்துக் கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.